Ben gidip koyacağım da, ben gidip koyacağım

அதுதான் சரி சரி நிறைய பேர் இருக்காங்க உங்களுக்கு ரசிகர் இப்போ எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க நிறைய பேர் உங்களுக்கு ரசிகர் நிறைய பேர் இறந்துட்டா கூட யாருன்னா பாப்பாங்க ஆஹா அந்த அம்மா பாருங்க வந்து இந்த உலகத்துல கேட்டுட்டே இருக்கும் அந்த அளவுக்கு நீங்க ரொம்ப ஒரு ட்ரெண்ட் ஆயிட்டீங்க நீங்க உன்னை பார்ப்பதற்கே உயிரே உருகிற மனன் ஜீவன் ஓய் முன்னே நான் வருவேன் முன்னிடமே அன்பே உயிரே கிளியே உன்னை பார்ப்பதற்கே உயிரே உருகிறேன் மனமே மாதாவுன் கோவிலே மணி தீபம் ஏத்தினேன் மாதா முன் கோவிலி மனிதீபம் ஏத்தினே தாயின்று முன்னைத்தான் தாயின்று முன்னைத்தல்லைக்கு காட்டினேன் மாதா மாதம் முன் கோவிலி மணிதீபம் ஏத்தினேன் மெய்ப்பன் இல்லாத மந்தை வழி மாறுமே மெய்ப்பன் இல்லாத மந்தை வழிமாறுமே மேரி முஞ்சோதி கண்டால் விதி மாறுமே கர்த்தரின் கட்டளை நான் என்ன சொல்வரீ மாத நானே எனக்கு தெரியாது என் நாடகத்தில் நான் திரையானே தேனே உனக்கு புரியாது அந்த தெய்வம் வராமல் விளங்காது மதியும் விதையும் வேரம்மாம் அதன் விளக்கம் நான் தான் பாரம் மதியில் வந்தீயம்மா என் வழி மறை விதியம்மா மயக்கம் எனது தாயகம் மௌனம் எனது தாய்மொழி இப்போ நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேக்குறாங்க நீ எங்க எந்த ஊர்ல நீங்க சொல்லுங்களா நாங்க வயலூர் புதுநகர்

அங்கதான் எங்க ஊரு அங்கதான் எங்க வீடு நாங்க அங்கதான் இருக்கிறோம் ஐயா யார் வந்தாலும் வந்து பாக்கலாம் கோத்திலே உம்மல இருந்து குளிஞ்சு தடி தன்னாலே நஞ்சம் மருப்பனி இல்லை நினைவை இழக்கமில்லை நான் காத்திருந்தேன் உன்னை பார்த்திருந்தே கண்களும் மூடவில்லை என் கண்களும் மூடவில்லை நெஞ்சம் மறுப்பதில்லை காலங்கள் தோறும் உன்மணி தேணி பழங்கும் என் மனமே வரும் காப்பினிலும் வரும் கனவினிலும் நான் காண்டதும் உன்முதமே நான் காண்டதும் உன்முதமே மறுப்பதில்லை என்னோடு மனசுதான் முன்னு பார்க்குது ஒத்தையடியே படித்தானே மானே மலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதாயம் பைங்கிலி ஆயிரம் நிலவேவாம் யிரம் நிலவேவாம் இதையோறம் சுவை தேடும் எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே என கோரிடம் வேண்டும் அங்கே என கோரியிடம் வேண்டும் எங்கே மனிதன் யாரும் இல்லையோ அங்கே என கோரிடம் வேண்டும் அங்கே எனக்கு கோரிடம் வேண்டும் எங்கே நிம்மதி நிம்மதி அங்கே என கோரிட வேண்டும் அங்கே என கோரிடம் வேண்டும் அங்கே என கோரிடம் வேண்டும் எனது கைகள் நீட்டம் போது வீணை அழகின்றது எனது கைகள் தழுவும் போது மலரும் சுடுகின்றதே என்ன நினைத்து என்னை படைத்தான் இறைவன் என்பவனே கண்ணை படைத்து பெண்ணை படைத்தான் இறைவன் கொடியவனே இறைவன் கொடியவனே எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே என கோரிடம் வேண்டும் அங்கே என கோரிடம் வேண்டும் களவு தந்த மலர்கள் கண் மலர்ந்த பொன்மலர்கள் ஒன்று பாதை கூந்தலிலே ஒன்று பாதை ஓரத்திலே கடவுள் சந்த இருமலர்கள் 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 காட்டில் வந்த வண்ணமலர் சரிமா ரொம்ப நன்றி உங்களை பாத்து நன்றி உடம்பு புதுவா வேற என்ன சொல்றது நீங்க என்ன பாட்டு நீங்க விரும்பி என்ன பாட்டு போட்டு சொல்றீங்களோ அந்த பாட்டு நான் பாடுவேன் சார் எந்த பாட்டு பாட சொல்றோம் நீங்க பாடுறீங்க பாடுவோம் சரி ஓகே மக்கள் பாக்குறவங்க என்ன பாட்டு உங்களுக்கு பிடிக்குமோ கே அம்மா சொல்லுங்க அடுத்த முறை அம்மா வந்து அந்த பாட்டு பாடுறேன் கண்டிப்பா பாருங்க ரொம்ப நன்றிமா ரொம்ப எல்லாருமே கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் நன்றி நன்றி